வணக்கம். இன்று மதியம் என் சகோதரியிடம் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது பணத்தை பற்றி பேச்சு வந்தது. பணம், பணக்காரர் என்று பேச்சு வந்தது. அப்பொழுது பார்த்தீர்கள் அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னார்கள். என்ன பணக்காரர், என்ன ஏழை, பூமி ஒரு ஆட்டம் ஆடினால் போதும், அனைத்தும் ஒரு நொடியில் முடிந்துவிடும் என்று சொன்னார்கள். உண்மைதான். அவர்கள் சொன்னது நிலநடுக்கத்தை பற்றி. என்ன நம்ம உருவாக்கி வைத்திருந்தாலும், என்ன நீங்கள் பங்களா கட்டி வைத்திருந்தாலும், என்ன மாட மாளிகைகள் கட்டி வைத்திருந்தாலும், நிலநடுக்கம் வந்தால் அனைத்தும் உருக்குலைந்து இருக்கிற இடம் தெரியாமல் போய்விடும். உயிரை கையில் பிடித்து கொண்டு ஓடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் என்று சொன்னார்கள். அது உண்மைதான். அது பல நிலநடுக்கங்களை பார்த்திருக்கிறோம், சமீபத்தில் பார்த்திருக்கிறோம். ஆனால் நிலநடுக்கம் என்பது திடீரென்று ஏற்படுகிறது, அதிர்வுகளால் ஏற்படுகிறது. அதனுடைய சயின்டிஃபிக் ரீசனுக்கெல்லாம் நான் போகவில்லை. திடீரென்று ஏற்படுகிறது, திடீரென்று ஒரு ஸ்ட்ரக்சர்ஸ் நாம் உருவாக்கி வைத்திருக்கிற அந்த ஸ்ட்ரக்சர்ஸை சிதைத்து விடுகிறது, உருத்தெரியாமல் செய்து விடுகிறது. இதைவிட பெரிய ஒரு மோசமானது என்ன? நிலநடுக்கம் மோசமானது தான். அதைவிட பெரிய மோசமானது என்னவென்றால் மனநடுக்கம். மனநடுக்கத்தை மட்டும் ஆளாகவே கூடாது. நிலநடுக்கத்தை ஆளாவதை விட கொடுமையானது மனநடுக்கம். நிலநடுக்கமாக திடீரென்று வந்து போகக்கூடியது. மனநடுக்கம் என்பது ஒரு ஸ்லோ பாய்சன் போல். திடீர் பல நாட்களாக உங்களுக்குள் அழுத்தி கொண்டிருக்கிற பிரச்சனைகள், பயங்கள் எல்லாம் சேர்ந்து ஸ்லோவாக பில்டப் ஆகிக்கொண்டே வந்து உங்களுடைய பர்சனல் ஸ்ட்ரக்சர்ஸை சிதைத்து விடக்கூடிய தன்மை படைத்தது இந்த மனநடுக்கம். பர்சனல் ஸ்ட்ரக்சர்ஸ் என்றால் முதல்ல உங்களுடைய ஐடென்டிட்டி, உங்களுடைய உருவம், உங்கள் உருவத்தை சிதைக்கும், உங்கள் உறவுகளை சிதைக்கும், உங்கள் உணர்வுகளை சிதைக்கும். உங்களை சுற்றி நீங்கள் உருவாக்கி வைத்திருக்கிற குடும்பமோ, நண்பர்களோ, பிள்ளைகளோ, அனைத்து உறவுகள், உணர்வுகள், அவர்கள் சம்மந்தப்பட்டவர்கள் அனைத்தையும் உருக்குலைத்து உங்களுடைய பர்சனல் ஸ்ட்ரக்சர்ஸை உருக்குலைத்து விடும். எனவே இந்த மனநடுக்கத்துக்கு மட்டும் இடம் கொடுக்காதீர்கள். அதேபோல் ரீபில்டிங் என்று உள்ளது. நிலநடுக்கம் முடிந்த பிறகு உலகம் திரும்புவது, இயல்பு நிலைமைக்கு திரும்புகிறது, திரும்பவும் பில்ட் செய்ய ஆரம்பிக்கிறார்கள். அதுபோல் மனநடுக்கத்துக்கு ஆனால் அவர்கள் ஸ்லோவாக அதிலிருந்து தங்களை ரீபில்ட் செய்து கொள்ள வேண்டும். உங்களுடைய சுயத்தை, உங்களுடைய உணர்வுகளை, உங்களுடைய புரிதல்களை, உங்களை பற்றி புரிதல்களை நீங்கள் சுய பரிசோதனை செய்து கொண்டு திரும்பவும் ரீபில்ட் செய்ய முயற்சி செய்ய வேண்டும். அப்படி ரீபில்ட் செய்து கொண்டீர்கள் என்றால் முன்னை விட ஒரு பெட்டர் வெர்ஷனாக, சிறப்பான வெர்ஷனாக உங்களுடைய அடுத்த இன்னிங்ஸை ஆட தயாராகி விடுவீர்கள். எனவே மனநடுக்கத்திற்கு ஆளானவர்கள் அந்த முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் திரும்ப வெற்றி பெற வேண்டும். அதற்கு